இவிஎம் எதிரான போராட்டத்தை வந்து பிராமணியத்துக்கு எதிரான பிராமண ஆதிக்கத்துக்கு எதிரான போராட்டமா வந்து வெளிப்படையா மாற்ற வேண்டிய காலகட்டம் இருந்துச்சு என்ன காரணம் அப்படின்னா இவிஎம் பயன்படுத்தி இங்க வந்து இந்தியாவில் வந்து ஒரு பிராமண ஆதிக்கத்தை வந்து கொண்டு வர்றதுக்கு வந்து தீவிரமா முயற்சி எடுக்கிறாங்க அதுல வந்து கிட்டத்தட்ட முக்கால்வாசி முடிச்சுட்டாங்க அந்த வேலையை மத்திய ஆட்சியில் வந்து நிரந்தரமாக அவங்க தான் இருக்க போறாங்க பிஜேபி ஆட்சின்ற பேரில் பிராமணருடைய ஆதிக்கம் தான் மத்தியில் இருக்க போது கிட்டத்தட்ட வடமாநிலங்கள் முழுக்க பிடிச்சிட்டாங்க இப்போ ஒரு தென் மாநிலங்களிலே ஒவ்வொரு மாநிலமாக கேப்சர் பண்ணுறதுக்கான பிளானை போட்டு இப்போ வந்துட்டு இருக்காங்க இப்போ இந்த சூழ்நிலையில் வந்து வெளிப்படையா வந்து பிராமணர் எதிர்ப்பு பார்ப்பனர் அல்லாதோர் எல்லாம் எல்லா மக்களும் சேர்ந்து பிராமணர்களை வெளிப்படையாக எதிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு ஏன் வந்தது அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய காலகட்டம் என்ன காரணம் அப்படின்னா நான் வந்து ஆக்சுவலாக அடிப்படையில் வந்து ஒரு இடதுசாரி குடும்பம் பேசிக்கா ஒரு லெஃப்ட் சிபிஎம்ல இருந்தேன் நான் வந்து சின்ன வயசுல இருந்தே வந்து அரசியல் புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வளர்ந்தேன் தேனியில எங்க தாத்தா வீட்டுல வளர்ந்தேன் அவர் ஒரு அரசியல் ஆர்வம் உள்ள ஒருத்தர் அந்த காலத்துல இருந்து ஒரு மில் ஒர்க்கர் அவர் அந்த சூழ்நிலை வந்து நான் வந்து வளர்ந்ததுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தி ஆறு காலகட்டத்தில நான் வந்து ஒரு ஆறாவதுல படிக்கிற காலகட்டத்திலிருந்து எனக்கு அரசியல ஈடுபாடு இருந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தல இருந்து எனக்கு தேர்தல் எல்லாமே முழுசா தெரியும் அந்த வரலாறு ஜனதா கட்சி உருவானது எமர்ஜென்சி காலகட்டத்துல இருந்து அது அரசியல் தெரியும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் அரசியல் வந்து எனக்கு தெரியும் இந்திய அரசியல ஓரளவு புரிஞ்சுக்கக்கூடிய சூழ்நிலை தான் நான் வளர்ந்தேன் அந்த தான் வந்து படிச்சு டிப்ளமோ முடிச்சுட்டு வேளாண்மை பொறியியல் துறையில வேலைக்கு சேர்ந்தேன் தொள்ளாயிரத்தி எண்பத்தி வேலைக்கு சேர்ந்து அந்த பின்னணியில வந்து எங்களுக்கான சங்கம் உருவாக்கணும் எங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கா சங்கத்தா சங்கமா வந்து சேர்ந்து சில போராட்டங்கள் கோரிக்கைகள் இப்படி எல்லாம் முன்னெடுக்கும் போது அரசூலியில் சங்கத்தோட தொடர்பு கிடைச்சது ஒரு பொது அமைப்பு அப்படின்னு அடிப்படையில அது ஒரு இடதுசாரி அமைப்பு சிபிஎம் ஒரு சார்புள்ள ஒரு அமைப்பு அவங்களோட தொடர்பு கிடைச்சது அது மூலமாக இடதுசாரி அரசியலுக்குள்ள சிபிஎம்குள்ள வந்து போகக்கூடிய சூழ்நிலை வந்தது மாரிசியத்தை கத்துக்க கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது மாரிசியத்தை கத்துக்கிட்டு உலகத்தை வந்து பிரச்சனைகளை என்ன இருக்கு ஒரு பெரிய மாற்றம் தேவை பெரிய அடிப்படையான மாற்றம் தேவை அப்படிங்கிற ஒரு ஸ்டாங்கான புரிதல் வந்துச்சு சரி அவங்க அதை தானே சொல்றாங்க இந்தியாவில் ஒரு புரட்சி நடக்கணும் தொழிலாளர்கள் ஒன்று சேர்க்கணும் விவசாயிகள் ஒன்று சேர்க்கணும் மாணவர்கள் இளைஞர்கள் பெண்கள் விவசாய தொழிலாளர்கள் இப்படி எல்லா தரப்பு மக்களையும் மத்திய தர மக்கள் இப்படி எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து ஒரு பவர் எடுக்கணும் அது மூலமா இந்த ரெவல்யூஷன் நடத்தணும் அதுக்கு வந்து உயர்மட்டத்தில் இருக்கிற ஒரு சிலர் கையில இருக்கு சில பணக்காரர்கள் பெரிய தொழிலதி முடிவு பண்றா பெரிய நில சுதந்திர நிலப்பரப்புகள் முடிவு பண்றாங்க அப்படின்ற ஒரு அரசியல் அவங்க சொன்னாங்க அதுல நமக்கு உடற்பாடு இருந்தனால அவங்களோட சேர்ந்து வந்து அந்த வேலைகளை செஞ்சு விட்டுணும் ஆனா தீவிரமா வந்து நம்ம தற்போதத்தறிதா சிந்திக்க உலகத்தை பார்க்க நம்மளுடைய நம்ம சுற்றியுள்ள சூழ்நிலைகள் பார்க்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேல அந்த கட்சியில வந்து இருக்க முடியல என்னால ஏன் இருக்க முடியலன்னா அவங்க அந்த டைரக்ஷன்ல போகல அப்படிங்கறது வந்து என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது அவங்க சொல்றது ஒண்ணு செய்யறது வந்து அதை நோக்கி போகல சும்மா ஒரு அமைப்பா இருக்காங்களே தவிர மற்றபடி வந்து மக்களுக்கான ஒரு அதிகாரத்தை மக்களை வந்து பவர் கொண்டு போகக்கூடிய ஒரு ரெவல்யூஷன் நடத்தக்கூடிய பாதையில் அவங்க போகல அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான புரிதல் எனக்கு வந்துச்சு வந்து லட்சக்கணக்கான பேர் வந்து நிறைய தியாகம் பண்றாங்க நிறைய தோழர்கள் வந்து உயிர் தியாகம் வரைக்கும் பண்ணியிருக்காங்க இப்ப வெண்மணிலையா இருக்கட்டும் நீலாவதி மாதிரியான தோழர்களா இருக்கட்டும் உயிர் தியாகம் பண்றாங்க மக்கள் வந்து ஒன்னு சேர்றாங்க அந்த சிந்தனையால ஈர்க்கப்படுறாங்க தத்துவத்தால ஈர்க்கப்படுறாங்க ஒன்னு சேர்ந்து போராடுறாங்க ஆனா வந்து கோல் மட்டும் கோலை நோக்கி மட்டும் போக மாட்டேங்குது அப்படிங்கிற புரிதல் வந்து வந்தனால அப்பா வந்து வெளியில் வந்துட்டாங்க அப்போ இந்த பின்னணிகளை தான் வந்து இப்போ நம்பிக்கைலாம் இந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக வந்து போராட்ட காலத்தில் நிற்கிதுன்னா அடிப்படையிலே வந்து இந்த கருத்துக்கள் மார்சி கருத்துக்கள் இடதுசாரி கருத்துக்கள் எல்லாம் சின்ன இருந்தே தெரியும் அந்த போராட்டங்களில் சின்ன வயசுலேயே அஞ்சாதாரா நான் எப்படி அஞ்சாதாராஜுக்கு படிக்கிற காலகட்டத்தில் அரசியல் தெரிஞ்சுக்கிட்டோம் அது மாதிரி அந்த காலகட்டத்தில் எஸ்எப்பி மாதிரியான அமைப்புகள்லாம் இருந்து வேலை பார்த்த அனுபவங்கள்லாம் அந்த நிற்கியிருக்கு அதனால தான் அந்த அந்த புள்ளிகளோட தான் இன்னைக்கு சமுதாய பள்ளிகளை தொடர்ச்சியாக போராட்ட காலத்தில் நிற்க முடியுது அப்போ ஒரு கட்டத்துல வந்து அதுலேருந்து வெளியில் வந்துடும் வெளியில சிபிஎம்ல இருந்து வெளியில வந்தாச்சு அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப்ல இருந்து நான் வெளியில வந்துட்டேன் ஒரு கட்டத்துல வந்து ஆக்சுவலா நான் வந்து கவர்மெண்ட் ஜாப்பை விட்டுட்டு ஃபுல் டைமா முழு நேரமா சிபிஎம்ல வேலை பார்க்கலான்ற ஒரு ஐடியா எனக்கு இருந்துச்சு ஆனா வந்து அது வந்து நம்ம சமுதாயத்துக்கு பெருசா அது பயன்படாது ஏன்னா இவங்க சரியான இலக்கு நோக்கி போகலை அப்ப நாம அதுல இருந்து பண்றது அப்படிங்கிறது வந்து பெரிய அளவுக்கு பயன்படாது அப்படின்ற அந்த ஒரு தோடுச்சு மனசுல அதனால அது வந்து வெளியில வந்தாச்சு கவர்மெண்ட் ஜாப்ல இருந்து வெளியில வந்தாச்சு சிபிஎம்ல இருந்தும் வெளியில வந்தாச்சு வெளியில வந்து வேற ஏதாவது ஒரு அமைப்புல கட்சியும் சேர்ந்து இந்த மாதிரியான சிந்தனைகள் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கான எதுவும் தென்படல எதுவுமே தெரியல எதுவுமே மாதிரி தெரியல அப்ப அந்த சூழ்நிலை வந்து நம்ம தனியாக தான் முயற்சி எடுத்தாகணும் அப்படின்ற ஒரு ஒரு சூழ்நிலை தான் தனியா இருக்கான வேலை எல்லாம் ஆரம்பிச்சேன் அப்ப நந்தினி எல்லாம் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்த ஸ்டூடெண்ட் நந்தினி வந்து அப்ப லெவன்த் படிச்சுக்கிட்டு இருந்துச்சு நிரந்தநா வந்து சிக்ஸ்த் படிச்சுக்கிட்டு இருந்தேன் ஒரு சூழ்நிலை அப்ப நான் தனியா வந்து சைக்கிள் பாயிண்ட் எடுத்துட்டு தமிழ்நாடு கூட போனேன் முதல்ல எந்த பாயிண்ட்ல இருந்து ஆரம்பிச்சேன் அப்படின்னா வந்து எம்பிஎம்எல்ஏ எம்எல்எ இருக்கிறவன் மேல்மட்டத்துல இருக்க மேல இருக்கிறவன் அதிகாரத்துல இருக்கோம் வந்து சொத்து இருக்கக்கூடாது அவனுக்கு அவன் சொத்தை விட்டு கொடுக்கறவனா இருக்கணும் மக்களுக்காக உண்மையிலே உழைக்கிறவனா இருக்கணும் சும்மா ஊழல் பண்ணி சம்பாதிக்கிறவனா இருக்க சட்டத்தையே அதுக்கேற்ற மாதிரி மாற்றணும் எம்பி எம்எல்ஏக்கு சொத்து இருக்கக்கூடாது ஒரு சட்டம் நம்ம நாட்டில் கொண்டு வரணும் உண்மையிலேயே தேவனே மக்களுக்காக உழைக்கிறவங்க தான் அங்கே போகணும் ஒரு ஐயாயிரம் பேர் தான் அவன் அந்த ஐயாயிரம் பேர் வந்து சரியா இருந்தா நாடு வந்து இந்த அளவுக்கு மோசமா இருக்காது உண்மையிலே மக்களுக்காக திட்டங்கள் உருவாது மக்கள் வந்து வாழ்க்கை மேம்படும் அப்படின்ற ஒரு எண்ணம் தோணுச்சு அந்த கருத்தை வந்து இந்தியா போரா வெளிப்படுத்தணும் மேல்மட்டத்தில் எல்லாரும் வெளிப்படுத்தணும் மக்களிடையாவது வெளிப்படுத்தணும் மக்கள் எப்படி அதை சப்போர்ட் பண்றாங்கன்னு பார்க்கறதுக்காக தமிழ்நாடு சைக்கிள் பயணம் போனேன் அதுல மக்கள் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க ஞாயிறா நீங்க சொல்றாங்க அப்படின்ற உள்ளவரை தான் வெளிப்படுத்துனாங்க ஒரு மாற்றத்துக்கு மக்கள் தயாரா இருக்காங்க ஆனால் முன்னாடி இருந்து மக்களை ஒருங்கிணைச்சு செய்யறதுக்கு எந்த கட்சி இல்லை அப்படிங்கறதா எனக்கு அந்த புரிதல் வந்துச்சு தான் தொடர்ச்சியாக நிறைய வேலைகள் பார்த்தோம் மக்களுக்கான பணிகள் இளைஞர்களை ஒருங்கிணைச்சு வேலை இல்லாததுக்கான போராட்டங்கள் நடத்தணும் அதே மாதிரி முக்கியமாக போராட்டம் நந்தினி வந்து லா காலேஜ்ல என்ட்ரான பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்றுல எட்டான பிறகு ரெண்டாயிரத்தி பத்துல லா காலேஜுக்கு போன பிறகு அங்க உள்ள மாணவர்கள்லாம் ஒருங்கிணைச்சு தான் வந்து மதுவுக்கு எதிரான போராட்டம் வந்து தொடங்கணும் இளைஞர்கள் நிறைய போதையில பாதிக்கப்படுறாங்க முக்கியமா ஸ்டூடெண்ட்ஸே பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து அந்த ஒரு போராட்டத்தை தீவிரப்படுத்தணும் இது எல்லாமே ஒரு ஒரு தொடர்ச்சி தான் ஒரு ரொம்ப காலமா வந்து கிட்டத்தட்ட நான் வந்து இடதுசேரி அரசியல் கத்துக்கிட்டது அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல தொண்ணூறு தொண்ணூத்தி ஒண்ணுல அப்ப இருந்து ஒரு முப்பது முப்பத்தி ஏழு வருஷமா இந்த ஐடியாலஜியோட தான் சித்தாந்தத்தோட தான் பயணிச்சுட்டு வரும் டாஸ்மாக் போராட்டம் நடத்தணும் தீவிரமா நடத்தணும் நந்தினி முன்னெடுத்து அந்த போராட்டத்தை சட்டக்கல்லூரியில நானும் நந்தினி சேர்ந்து தமிழ்நாடு கூட வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் பயணம் பண்ணுவோம் ரெண்டாயிரத்தி பதினொன்றுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டம் வரைக்கும் அஞ்சு வருஷம் தமிழ்நாடு கூட போனோம் லட்சக்கணக்கான மாணவர்களை சந்திச்சோம் மக்களை சந்திச்சோம் எல்லா இடத்துலயுமே போராட்டம் நடத்தணும் விழிப்புணர்வு கொண்டு வந்தோம் நிறைய போராட்டங்கள் உருவாச்சு அந்த காலகட்டத்தில் ஆனா என்ன ரிசல்ட் பாத்தீங்கன்னா அப்போ வந்து ரெண்டு பிரதான கட்சிகள் கருணாநிதி இருந்தப்போ ஜெயலலிதா இருந்தாங்க ஜெயலலிதா ஆட்சியில் இருந்தாங்க ஜெயலலிதா அடக்குமுறை ஆட்சியில் கருணாநிதி ஒரு கட்டத்தில் என்ன பண்ணார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தா திமுக ஆட்சிக்கு வந்தா முழு மதுவளை கொண்டு வருவோம் டாஸ்மாக மூடுவோம் ஒரு வாக்குறுதி கொடுத்தார் அதுக்கு பின்னாடி வந்து ஜெயலலிதாவும் தேர்தல் காலகட்டத்தில் அந்த வாக்குறுதியை வந்து நாங்க நாங்களும் செய்வோம் படிப்படியா செய்வோம் இப்படி ரெண்டு அந்த பிரதான கட்சிகளும் ஏத்துக்க வச்சோம் போராட்டத்துடைய ரிசல்ட் அதுதான் ஆக்சுவலா வந்து தமிழ்நாடு பூரா அப்போ பெரிய பெரிய அளவுக்கு நாங்க டிராவல் பண்ணிட்டு இருக்கோம் மக்களோட இணைஞ்சு வேலை பார்த்துட்டு இருக்கோம் அந்த காலகட்டத்தில் எலெக்ஷன்ல வந்து என்ன ரிசல்ட் வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா திமுக தோத்து ஏடிஎம்கே ஜெயிச்சுன்னு ஒரு ரிசல்ட் கொடுத்தாங்க அது மிக மிக ஒரு மோசமான இவிஎம் ஃபிராட் எலெக்ஷன் ரிசல்ட் ஆக்சுவலா எங்களுக்கு எவ்வளவு தெரியும் ஏன்னா அப்ப களத்துல இருந்தோம் என்ன காரணம் அப்படின்னா வந்து அந்த சூழ்நிலை வந்து முழு மதவளை கொண்டு வரக்கூடாது அப்படின்ற முடிவு வந்து எடுக்கிறாங்க ஆளும் ஆர் எஸ் ஆளும் ஆளுநருக்கும் இந்தியாவில் அவங்க முடிவு எடுக்கிறாங்க எடுக்க கூடாது எப்படியாவது ஒழிக்க விட்டுறணும்னு சொல்லி முடிவெடுத்து அதை வந்து என்ன பண்றாங்க திருப்பி டிஎம்கே ஜெயிச்ச டிஎம்கே தோத்துருச்சுன்னு சொல்லி ரிசல்ட் பண்ணி காலையில பத்து மணிக்கெல்லாம் எல்லாம் ரிசல்ட் அன்னைக்கு தெரியும் எல்லாருக்குமே தெரியும் காலையில பத்து மணிக்கெல்லாம் கவுண்டிங் போயிட்டு இருக்கும் போதே டிஎம்கே அட்வான்டேஜ் இருக்கக்கூடிய பொசிஷன்ல மோடி போன் பண்ணி ஜெயலலிதா போன் பண்ணி ஜெயலலிதாக்கு சிஎம் ஆனது வாழ்த்து ஜெயிச்சது வாழ்த்து வாழ்த்து சொல்லி அது பெரிய வாதமாறி மாதிரி கருணாநிதி வந்து நீங்க புடிங்கிட்டாங்க நம்ம ஜெயிச்சத வந்து மோசடி பண்ணி ஓட்ட திருட்டு பண்ணி புடிங்கிட்டாங்க பிராடு பண்ணி புடிங்கிட்டாங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டு வந்து கருணாநிதி பொதுக்கூட்டத்திலே வெளிப்படையா பேசணும் அப்போ காரணம் என்னன்னா திமுக வந்து ஏன் வந்து அதுக்கு அடிமணிஞ்சு போனாங்க அப்படின்னா இவங்க மேல இருந்து ஊழல் குற்றச்சாட்டு ஊழல் புகார் தூச்சி உட்பட ஏகப்பட்ட வழக்குகள் இருந்துச்சு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போட்டுட்டாங்க வழக்குகளை வந்து நான் கண்டுக்க மாட்டோம் ஆட்சி வந்து விட்டு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி அண்டர்ஸ்டாண்டிங் போட்டுதான் அன்னைக்கு அந்த வேலை நடந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினாலு அதுக்கு பிறகு வந்து ஜெயலலிதா வந்து பேர் கேஸ் எல்லாம் பண்ணி பார்த்தா அதுக்கு பிறகு ஜெயலலிதா இல்ல அந்த ஆட்சி அப்படியே பேக்ரவுண்ட்ல இருந்து பின்னாடி இருந்து ஆர் எஸ் பிஜேபி ஆட்சி தான் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில் பேர் தான் இன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சி அப்படின்னு மற்றபடி எல்லாமே முடிவு எடுக்கிறது எல்லாமே ஆர் எஸ் எஸ் பின்பலம் மட்ட அதிகாரிகள் முடிவு ஆட்சி எடுத்துட்டு இருக்காங்க அப்ப இந்த சூழ்நிலையில தான் நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் இவ்வளவு வெளிப்படையாக மக்கள் வந்து ஒரு மாற்றத்துக்காக ஓட்டு போட்டும் கூட அந்த எலெக்ஷன் இவிஎம் பார்த்தோம் அதோட தொடர்ச்சியா ரெண்டாயிரத்தி பதினேழுல உத்தரப்பிரதேசத்தில் நடந்த தேர்தல் அது ஒரு முக்கியமான தேர்தல் இவிஎம் ஃப்ராட் தேர்தல் ஏன்னா அந்த தேர்தலில் வந்து மாயாவதியும் அகிலேஷ்யாவும் கூட்டணி வைக்கிறாங்க சமாஜ்வாதி கட்சியும் பிஎஸ் பிஎஸ்பியும் கூட்டணி இது ரெண்டும் சேர்ந்து முஸ்லீம்ஸ் முழுக்க சப்போர்ட் பண்றாங்க அந்த கூட்டணிக்கு அப்போ பேக்வர்ட் கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய மக்கள் அதே போல தலித் மக்கள் முஸ்லீம்ஸ் கிட்டத்தட்ட மேல இருக்கக்கூடிய மக்களுடைய ஆதரவு பெற்ற கூட்டணி ஆனா அவங்க கூட்டணி தோத்து போய் பிஜேபி ஜெயிச்சு சொல்லி ரிசல்ட் கொடுக்குறாங்க சம்பந்தமே இல்லாம எம்பியா இருந்த யோகி யோகி ஆதித்யநாத் கொண்டு வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகினாங்க அப்படி ஒரு மோசடி ஃபிராட் தான் வெளிப்படையா அவங்க பிஜேபி பண்ணா ரெண்டாயிரத்தி பதினேழுல அப்ப இவிஎம் ஃபிராட்ன்றது கன்ஃபார்ம் ஆச்சு அந்த எலெக்ஷன்ல அதுக்கு அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து திரிபுரா எலெக்ஷன் நடக்குது திரிபுரா எலெக்ஷன் ரிசல்ட்லயும் கடைசியா வந்து அங்க பிப்ள தேவன் சொல்லி அப்போ மாநில தலைவர் அதுக்கு மினிஸ்டர் ஆறாங்க அவன் தேர்தல் நடக்கும் போது பிஜேபியோட ஸ்ட்ரென்த் என்ன முதலமைச்சர் ஒன்றரை வெறும் ஒன்றரை வாக்கு வச்சிருந்த கட்சி பிஜேபி அங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு தேர்தல் நடக்கும் போது ஆனா தேர்தலில் நாற்பதுக்கு மேல ஓட்டு வாங்கி அவனை ரிசல்ட் கொடுத்தாங்க மிகப்பெரிய பிராட் அந்த எலெக்ஷன் ரிசல்ட் கொடுத்துட்டு பெரிய கலவரம் பண்ணி அதை மூடி மறைச்சாங்க அவன் வெளிப்படையாக சொன்ன அந்த பிப்ளவ தேர்தலுக்கு முன்னாடியே ஒரு பேரணியில் சொன்னா நாங்க தான் ஜெயிப்போம் உத்தரப்பிரதேசில் இவிஎம் ஃபிராட் பண்ணி தான் ஜெயிச்சோம் மணிப்பூர்ல ஜெயிச்சோம் இவிஎம் ஃபிராட் பண்ணி ஜெயிச்சோம் உத்தரகாண்ட்ல ஜெயிச்சோம் எங்க எல்லா இடத்துலையும் நாங்கள் ஓட்ட ஃபிராட் பண்ணி தான் ஜெயிச்சோம் அதிகார எங்க இருக்கு நாங்கள் தான் பண்ணுவோம் அப்படி தான் பண்ணுவோம் இங்க சீஃப் மினிஸ்டர் அன்னைக்கு வந்து சிபிஎம் கூட மாணிக் சர்க்கார் அங்கே இருக்கு மாணிக் சர்க்கார் போய் வந்து ஓட்டு போட்டாலும் அந்த ஓட்டும் கூட எங்களுக்கு தவிர தாமரை தான் வரும் யார் வர ஓட்டு எந்த கட்சிக்கு போகணும்னு சொல்லி முடிவு பண்றது மோடி நானும் தான் முடிவு பண்ணுவோம்னு சொல்லி அந்த பிப்ளத்தை வெளிப்படையாவே

பெரிய நமக்கு புல்வாமான்னு வெளியில காமிச்சுட்டு ஃபுல்லாக ஃப்ராட் பண்ணி திருப்பி ரெண்டாவது தடவை உட்காட்டாங்க சென்ட்ரலில் மோடி கவர்மெண்ட் அப்போ இந்த இந்த சூழ்நிலாம் பார்த்துட்டு தான் நாங்கள் என்ன பண்றோம்னா வந்து ஈவிஎம் பிரச்சனை தீவிரமா இருக்கும் பாஸ்மாக் போராட்டத்தை வந்து இவங்க ஜெயிக்க விடலை ஆக்சுவலா ஃப்ராட் பண்ணி ஈவிஎம் வச்சு ஃப்ராட் பண்ணி ஜெயிக்க விடல அதுக்கு திமுக என்ன திமுக எல்லாம் ஏழாய் போயிட்டாங்க பிஜேபி ஆர் எஸ் எஸ் சொல்லி சூழ்ச்சிக்கு அப்ப அந்த சூழ்நிலை தான் இவிஎம் போராட்டம் வந்து தீவிரப்படுத்த வேண்டிய கட்டாயம் வந்திருக்கு மக்கள் என்னதான் வந்து போராடினாலும் என்னதான் தேர்தலில் வந்து பிரதிபலிக்காது காரணம் தேர்தல் முடிவை தீர்மானிக்கிறது மக்கள் போடுற ஓட்டு கிடையாது மேல உட்கார்ந்து கூட தான் முடிவு பண்றாங்க ஈஸ்வர் கையில வச்சுக்கிட்டு அப்படிங்கிறது தெல்ல தெளிவா தெரிஞ்சிச்சு அப்ப அதனாலதான் இந்த போராட்டத்தை தீவிரப்படுத்தும் ஆக்சுவலா இவிஎம் எதிரான போராட்டம்ன்றது இந்த பாப்பானுக்கு ஆதிக்கத்துக்கு எதிரான போராட்டம் தான் இவிஎம் வச்சு பிராட் பண்ணி அதிகாரத்தில் யார் உட்கார்ந்துருக்கா மோடி மோடின்றத வெளியில காட்டக்கூடிய மூஞ்சி தான் பின்னாடி இருந்து எல்லாத்தையும் ஆப்ரேட் பண்றது ஆதிக்கம் பண்றதெல்லாம் பாப்பாடு பிராமின்ஸ் தான் அரை பிராமின்ஸ் தான் அவன் தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க ஆதிக்கத்தை வந்து விரிவுபடுத்தி புறம் கொண்டு வரதுக்கு தான் வந்து இருக்கானுங்கிறது வெளிப்படையா தெரிஞ்சு இப்ப அதுக்கு அடுத்த கட்டம் போக வேண்டியிருக்கு அப்ப இவன வந்து வெளிப்படையாக கொண்டு வர வேண்டியிருக்கு இந்த போராட்டத்தை வெளிப்படையான போராட்டத்தை வேண்டியிருக்கு மாத்தவே இருக்கு அஜெண்டா ரொம்ப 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 மோசமான அஜெண்டா ரொம்ப நம்ம ஆபத்தான ஒரு அஜெண்டா கையில் வச்சிருக்காங்க

புரிஞ்சுக்கிட்டு இந்த மக்களை எப்படி ஏமாத்துறது ஏமாத்தி தலையில உட்காருறது அப்படிங்கறத நல்ல தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க புரிஞ்சுக்கிட்டுதான் இன்னைக்கு வரைக்கும் ஆதிக்கம் பண்ணிட்டு இருக்காங்க இந்தியா புத்தர் வந்து இதுக்கு எதிரான ஒரு கலகத்தை உண்டாக்கல அறிவியல் இவங்களை வெளியில தோத்தணும்னு சொல்லி அப்பதான் கொஞ்சம் அடிவாகி கொஞ்சம் பேர் வந்து பாதிக்கப்பட்டாங்க ஆனா அதுக்கு பிறகு அதுல இருந்து உங்களுக்கு பாடம் கத்துக்கிட்டு எப்படி வந்து தந்திரமா சூழ்ச்சி பண்ணி ஏமாத்துறது நடிச்சு ஏமாத்துறது அப்படிங்கறத ரொம்ப கிளவரா வந்து அப்ளை பண்ணி தொடர்ச்சியா யாராட்சிக்கு வந்தாலும் அது முஸ்லிம்கள் ஆட்சியா இருந்தாலும் சரி பிரிட்டிஷ்கார ஆட்சி பண்ணாலும் சரி யார் ஆட்சி பண்ணாலும் இவன் தான் மேல உட்காந்துருப்பான் இவன் தான் மேல உட்காந்துருப்பான் அதிகாரத்துல அப்ப அந்த மாதிரி ஒரு பொசிஷன் எடுத்துதான் இவனுக்கு வந்து தொடர்ச்சியா ஆதிக்க ஆதிக்கத்தை வந்து வச்சிருக்கானுங்க இடையில வந்து நிறைய மக்களுடைய போராட்டங்கள் வந்துச்சு புத்தருடைய போராட்டம் மாதிரியே நிறைய போராட்டங்கள் இந்தியா பூரா வந்து இவங்களுடைய ஆதிக்கத்துக்கு எதிராக இப்ப தமிழ்நாட்டில் நடந்திருக்கக்கூடிய திராவிட மூவ்மெண்ட்டுங்கிறதா தான் நூறு வருஷம் நூத்தி பத்து வருஷமா கூடிய அந்த போராட்டம் என்ன பிராமண ஆதிக்கத்துக்கு எதிரான போராட்டம் தான் அம்பேத்கர் நடத்தினது என்ன பிராமண ஆதிக்கத்துக்கு எதிரான போராட்டம் தான் பஞ்சாப்ல சீக்கியர்கள் குருநாடக ஆரம்பிச்சு தொடர்ச்சியா அவங்க தனி மதமாவே இருக்கிறதுக்கான காரணம் என்ன பிராமண ஆதிக்கத்துக்கு போராட்டம் தான் நாராயணபுரம் நடத்துனது என்ன கேரளாவில பிராமண ஆதிக்கத்துக்கு எதிரான போராட்டம் தான் ஜோதிபா போல நடத்தினது என்ன சாகு மகராஜ் நடத்தினது என்ன எல்லாமே இந்தியா புறா எடுத்துக்கிட்டீங்கன்னா அல்லது லோகியா மாதிரியான சோசியலிஸ்ட் நடத்தின போராட்டம் என்ன எல்லாமே வந்து இந்தியா புறாமே வந்து பிராமண ஆதிக்கத்துக்கு போராட்டம் தான் இந்திய வரலாறு பூர்வடி மக்களுடைய போராட்டம் தான் இது பூராமே இந்த போராட்டத்தோட விளைவு தான் ஓரளவுக்காக கல்வி வேலைவாய்ப்பு வாய்ப்பு கொஞ்சம் அந்தஸ்து மேல வந்திருக்கும் இது அப்படியே வந்து கீழே கொண்டு போய் கீழே தரமட்டத்தை கொண்டு போறதுதான் என்னுடைய பிளான் ஆக்சுவலா திட்டம் அது மட்டும் கிடையாது அழிச்சு வைக்கக்கூடிய பிளான் ஒண்ணு வச்சிருக்காங்க கையில ஒரு பெருமதி மக்களை காலி பண்ற பிளான் ஒண்ணு கையில் வச்சிருக்காங்க ஏன்னா அமெரிக்காவில என்ன நடந்துச்சோ அமெரிக்கால அதே அதே தான் பாலசீனத்துல நடந்தது அதே தான் இந்தியாவில நடந்துட்டு இருக்கு இவங்க எல்லாம் ஒரே ஆட்கள் தான் ஒரே குரூப் தான் எல்லாம் கொஞ்சம் பேர் தான் வெள்ளக்காரர்கள் வந்து அமெரிக்கா அந்த நாட்டுக்குள்ள வந்தானுங்க அங்கிருந்த பூர்வடி மக்கள் செவிந்தியர்களை தாய் பண்ணானுங்க படுகொலை பண்ணானுங்க படுகொலை பண்ணி அவங்களுடைய நலத்த புறா வளங்க புறா புடிங்கிட்டானுங்க அவனுக்குள்ள மத்திய இன்னைக்கு அந்த ஆதிக்கம் பண்ணிட்டு இருக்கானுங்க அது ஒரு பேச வச்சுக்கிட்டு உலகம் புறா ஆதிக்கம் பண்ணிட்டு இருக்காங்க

ஒரு கழகம் நடக்கணும் ஒரு கழகம் பிறக்கணும் அப்படி ஒரு கழகம் பிறந்தாலே கிடையாது என்ன காரணம் அப்படின்னா இவங்க வந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மக்களை வந்து அழிச்சு அழிக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க ஒன்றரை கோடி மக்களை காலி பண்ணாங்க அந்த பீரியட்ல தப்பான மருந்து கொடுத்து அதே மாதிரி தப்பான ஒரு தடுப்பூசியை போட்டு இன்னும் செஞ்சுட்டு இருக்காங்க மக்கள் வந்து அதோட பாதிப்புல லாக்டவுன் பேர்ல சிறு குறு தொழில்நல புறம் காலி பண்ணி கார்பரேட்டர் வளர்த்துட்டு அம்பானி அதானி எல்லாம் இவங்க பாக்கெட்ல இருக்கக்கூடிய ஆட்கள் ஆரிய பிராமணர்கள் தான் ஆதிக்கம் இவங்க நினைச்சாலும் இவ்வளவு தூக்கி போட்டு வேற ஒருத்தர் வந்து அந்த இடத்துக்கு கொண்டு வந்துருவான் அந்த அளவுக்கு இவங்களுக்கு பவர் இருக்கு இன்டர்நேஷனல் நெட்வொர்க் உருவாக்கி வச்சிருக்காங்க எல்லா அரசியல்வாதிகளும் ஒரு பாக்கெட்ல அதனால ஒருத்தன் கூட ஈவிஎம் எடுத்து போராட மாட்டான் எவனா போராடுறான் இந்தியால போராட மாட்டான் எல்லாம் பார்த்துட்டு தான் நாங்கள் முடிவுக்கு வந்தோம் அப்ப ஈவிஎம் வச்சு திருட்டு திருட்டுத்தனமா இவங்க வந்து இவட ஆதிக்கத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே வர்றான்

நீ உட்காந்துருக்காங்க கண்டுபிடிச்சிட்டாங்க இவனுக்கு சூழ்ச்சியை அது மூடி மிடைக்கிறதுக்காக இன்னைக்கு இந்த எதிர்கட்சியில வச்சுக்கிட்டு நாடக மூடிக்கிட்டு இருக்கிறான் அப்ப இது ஒரு இது பின்னாடி இங்கே வைக்கிறது கூட தான் அப்ப மக்கள் இன்னைக்கு இன்னைக்கு என்ன நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதுன்னா இந்த சந்தையை வந்து வெளிப்படையான ஒரு யுத்தமா மாத்தணும் இதுக்கு என்னோட முடிவு இதுக்கு ஒரு ஒரு எண் இருக்குல்ல எல்லாத்துக்கும் இவன் என்ன பண்றான்னு இன்னைக்கு இவனுடைய அதிகாரத்தை பயன்படுத்திக்கிட்டு வாழ்வாதாரங்களை கூட காலி பண்றான் மக்களுக்கு

கட்டுப்படி ஆகும்னா வெளியேறித்து அவங்க விவசாயம் வெளியேறிவாங்களே அகதியா போய் சாட்டும் அது அந்த கைப்பற்றிக்குவோம் அடிப்படை பெரிய போராட்டம் உருவாக்கிட்டு இருக்காங்க அது வந்து டெல்லியில் ஆரம்பிச்சு ராஜஸ்தான் குஜராத் நீண்ட மலை தொடர்றது ஏற்கனவே இந்த ராஜஸ்தான் பகுதி பாதி பாலைவனம் தான் மிச்சம் இருக்கக்கூடிய மக்கள் வாழ்வாதாரமே இந்த மலை தொடர்கள் தான் அந்த காலையில காலையில் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த நீர்நிலைகளை சார்ந்துதான் மக்கள் விவசாயம் பாக்குறாங்க கால்நடை வளர்ப்பு அவங்களுடைய குடிநீர் சுற்றுச்சூழல் பாதுகாப்பா இருந்துட்டு இருக்கு அது என்ன பண்றான் நூறு மீட்டருக்கு மேலே ஹைட் இருந்தால்தான் இனிமேல் ஹில்ஸ் ஓட சேரும் மத்ததுல ஆறுவள்ளி ஹில்ஸ் கிடையாது அதுல வந்து குவாரி ஒர்க் வந்து பண்ணலாம் கான்ட்ராக்ட் விடலாம் அப்படின்னு சொல்லி இவனுக்கு ஒரு திட்டத்தை உருவாக்குறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் மோடி கவர்மெண்ட் சுப்ரீம் கோர்ட் ஒத்துக்கிறான் எல்லாம் பார்ப்பாங்க ஒத்துக்கிட்டு ஆர்டர் போடுறான் மக்கள் வந்து முடிச்சுக்கிட்டான் இது பெரிய பிரச்சனை அவங்க கடைசியில் இங்க சோத்துக்கு வழி இல்லாம தண்ணி கூட குடிக்கிறது வழி இல்லாம இங்க இருந்து அவங்களை துரத்த போடானுங்க அதுக்கான ஏற்பாடுதான் இது அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு சேவ ஆரவ நிகழ்ச்சி சொல்லி சோசியல் மீடியால பிரச்சாரம் பண்றானுங்க களத்துல இறங்கி போராட ஆரம்பிச்சாங்க மக்கள் இப்ப வந்து கொஞ்சம் பதுங்கி இருக்கானுங்க இப்ப அதுல இப்படி இந்த எட்டு இருக்காங்க இல்ல அது மாதிரி சந்தர்ப்ப திருப்பி கொண்டு வருவோம் இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இப்ப நம்ம தமிழ்நாட்டிலே பார்க்க முடியும் கமுதியில

முஜரா திருமணம் சரி கேரளாவில் திருவனந்தபுரத்தில் அங்க அவசர பூரா காலி பண்றான் கடலோர பகுதியை பூரா எப்படி காலி பண்றதுன்னு பிளான் பண்றான் அதே மாதிரி தான் வந்து ஆதிவாசி மக்களுடைய வாழ்வாதாரமா இருக்கக்கூடிய வனங்களை பூரா கைப்பற்றுறான் அங்க உள்ள மினரல்ஸ்ல இருந்து அங்க இருக்கக்கூடிய கனிமங்களை பூரா எடுக்கணும்னு சொல்லி அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணி அந்த மக்கள் அங்கிருந்து துரத்துறதுக்கான வேலை பார்க்கறான் அவங்க ஏற்றிருக்கிறான் அந்த மக்கள் வேறு வழி இல்லாம இல்லை காலகாலமாக இங்கேதானே வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இங்கிருந்து எங்களை துரத்துல நாங்க எங்க போவோம் அப்படின்னு சொல்லி அவன் வந்து ஏற்றிருக்கான் அவங்களுக்குள்ள உள்ள உலகிலே பூந்து அவனுங்களை ஆயுத தூக்க வைக்கிறான் தூக்க வச்சு கடைசியா காலி பண்ணி இப்படி ஒரு பக்கம் மக்களை அழிச்சொலிக்கிற வேலை நடந்துட்டு இருக்கு இப்படி எல்லா வகையிலுமே எல்லா வகையிலும் கல்வியில வேலை வாய்ப்புல தொழில்கள் சின்ன சின்ன தொழில்களை காலி பண்றது எப்படி எல்லாம் மக்களை வந்து அழிச்சொழிக்க முடியுமோ அதை வந்து இவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க இது வந்து ட்ரையல் தான் இப்ப பண்ணிட்டு இருக்கிற வெறும் ட்ரையல் தான் அவங்க திட்டமே வேற கோடிக்கணக்கில் காலி பண்றது வச்சிருக்காங்க அமெரிக்கால செவிலிந்த காலி பண்ண மாதிரி பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் அங்கிருந்து மக்களை பாலஸ்தீனர்களை காலி பண்ண மாதிரி இலங்கையில் ஈழத்தில் வந்து தமிழர்களை காலி பண்ண மாதிரி இந்தியாவில் மிகப்பெரிய இள அழைப்புகள் திட்டம் ராணுவம் போலீஸ் எல்லாம் ஆட்களை சும்மா அனுப்பல எல்லாம் உள்ள அனுப்பிட்டு எல்லாத்தையும் ஆர் எஸ் எஸ் மயமாக்கிட்டு இருக்காங்க பிராமணியிட்டு இருக்காங்க கண்ட்ரோல் எடுத்துட்டு இருக்காங்க அரசு நிர்வாக முறை கையில தான் இருக்கு மீடியா கையில தான் இருக்கு கேள்வி கேட்க வேண்டிய எதிர்கட்சியோட தலைமை பூரா பாக்கெட்ல இருக்கு யாரு கேட்பா சாதாரண மக்கள் பூரா தனித்தனியா நின்றுட்டு இருக்கோம் என்ன பண்ண முடியும் புலம்ப முடியும் அதிகபட்சம் வேற என்ன பண்ண முடியும் சாதாரண மக்களால அப்ப மக்களை அவர் செயலாற்ற அளவை கொண்டு போய் அன்றாட வாழ்க்கைக்கே அலைவிட்டு விட்டு இருக்காங்க எல்லாத்தையும் எங்க போய் மக்கள் பொது விஷயங்கள் ஈடுபடுறது பொது சிந்தனை எப்படி வருது இவங்க எதிர்த்து எங்க போராடுறது வாழ்க்கை கால போராட்டத்தில் ஓட விட்டு இருக்கிறோம் திட்டமிட்டு தளம் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு சரியான சந்தர்ப்பம் வரும்போது இப்ப வந்து பேரளவுக்கு ஒரு டெமோக்கிரசி எலெக்ஷன் இதெல்லாம் வந்து இருக்கிற மாதிரி ஒரு தோட்டத்தை காமிச்சுட்டு இருக்கானு கொஞ்ச நாள் கழிச்சு இதெல்லாம் முடிச்சிடுவான் இதெல்லாம் முடிச்சு கட்டிட்டு மிகப்பெரிய இன அழுப்பு இங்க நடக்கும் இன அழுப்புனா ஏதோ முஸ்லீம்களை அட்டாக் பண்ணுவான் கிறிஸ்தவர்களை அட்டாக் பண்ணுவாங்க நினைக்காதீங்க இங்க ஆரிய பிராமணர்கள் வந்து இந்தியர்கள் கிடையாது பேசிக்கா இந்தியரே கிடையாது வெளியில வந்தவங்க ஆக்கிரமம் பண்ணி உட்காந்துருக்கான் நம்மளோட மின்கலாவில கிடைச்சி வரைக்கும் எதிரி தான் எதிரியா தான் பாக்குறான் நம்மளாவ அதனாலதான் இவ்வளவு தூரம் பண்ணிட்டு இருக்கான் அப்ப இவன் என்ன இவங்களுக்கு எதிரி வந்து யாரெல்லாம் எதிரின் பிசி எதிரி

இந்த அரசியல்வாதிகள் போலி அரசியல்வாதிகள் உண்மை எது பொய் எதுன்னு புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு மக்களை வந்து டைவர்ட் பண்ணிட்டு இருக்காங்க எது உண்மையான போராட்டோம் யார் உண்மையிலே போராட்டம் கூட மக்களால் புரிஞ்சுக்க முடியல அந்த அளவுக்கு போலிகளை உருவாக்கி நாடகத்தை நடத்தி மக்களை ஏமாத்திக்கிட்டே இருக்கிறாங்க மக்கள் இதுல இருந்து வெளியில வந்து உண்மை என்னன்னு புரிஞ்சுக்கணும் உண்மையான பிரச்சனை என்ன காய் பண்ணிட்டு இருக்க எதிரி எதிரி வந்து பிராமணர்கள் தான் ஆரிய பிராமணர்கள் தான் எதிரி அவன் எதிரி அவன் பிஜேபி வேஷம் போடுறான் இந்து மதம் வேஷம் போடுறான் ஆர் எஸ் வேஷம் போடுறான்

அதுக்காக வந்து உருவாக்கிட்டு இருக்கோம் இவ்வளவு அனுபவங்களுக்கு பிறகுதான் அந்த விஷயத்தை வந்து ஈடுபட்டு தீவிரமா இல்ல இது வெளிப்படையா அந்த யுத்தத்தை நடத்தணும் எல்லா போராட்டமும் இவனுக்கு எதிராக போராட்டம் தான் ஆளும் இருக்கம்னா இவனுக்கு தான் பாப்பாள் எதாவது ஆளும் இருக்கும் அவங்களுக்கு எதிரான போராட்டம் தான் அது டாஸ்மாக் போராட்டமா இருந்தாலும் சரி ஜாபுக்கு கேட்டு போராட்டமா இருந்தாலும் சரி இவிஎம் போராட்டமா இருந்தாலும் சரி எல்லாமே இவனுக்கு எதிரான போராட்டம் தான் வாரக்கடன் தள்ளுபடி ஊழலுக்கு எதிரான போராட்டமா இருந்தாலும் எல்லா போராட்டமும் இவனுக்கு எதிரான போராட்டம் தான் இதை வெளிப்படையா பாப்பாளுக்கு எதிரான போராட்டமா மாத்தணும் அந்த ஸ்டேஜ் தான் இப்ப வந்திருக்கு சமுதாயம் ஏன்னா அவன் வெளிப்படையா வர்றான் வெளிப்படையா வந்து யாரு என்ன சொன்னாலும் அதை அவன் அவங்க கவலையப்படுறது கிடையாது என்ன வேணாலும் பேசிக்கிட்டோம் என்ன வேணாலும் செஞ்சுக்கிட்டே நான் வெளிப்படையா திருடுவேன் எல்லா தேர்தலையும் நான் தான் ஜெயிப்பேன் நான் வச்சதான் சட்டம் நான் இந்த உத்தரவு தான் போடுவேன் நான் அடிச்சு எல்லாத்தையும் நோக்குவேன் மக்களுடைய வாழ்வாதாரங்களை காலி பண்ணி எவனை எங்களை கேட்டு வைக்க முடியாதுன்னு சொல்லி மூர்க்க வந்து நிக்கிறான்னா டிஃபென்ஸ்ல போய் தான் இது வந்து நம்ம சமாளிக்க முடியாது டிஃபென்ஸ்ல போக போக நம்ம பின்னாடியே போய் காயாகும் எதிர்த்து முன்னாடி நின்று அவனை அடிச்சு பின்னாடி தள்ளணும் அப்போ அவனை வந்து நீ வந்து என்ன பாயிண்ட்ல அடிக்கிறது என்ன பாயிண்ட் அடிக்கிறதுனா பார்ப்பானே வெளியே போ அந்நிய நாட்டுல இருந்து இங்க புழைக்க வந்தவன் நீங்க எங்களை ஆதிக்க மன்றியா எங்களை அடிமைப்படுத்துறியா எங்களை ஆதிக்க மன்றியா எங்களை அழிச்சு ஒழிக்கிறியா ஏத்துக்க முடியாது வெளியே போங்கடான்னு சொல்லி எங்க நாட்டை விட்டு வெளியில போங்கடா இந்த தாய் திருநாடு எங்களுடைய நாடு இந்திய மக்களுடைய பூர்வடி மக்களுடைய நாடு எங்கெல்லாம் சமஸ்கிருதத்துக்கு ஒரு மாநிலம் இருக்கு தெலுங்குக்கு மாநிலம் இருக்கு தமிழுக்கு மாநிலம் இருக்கு மலையாளத்துக்கு மாநிலம் இருக்கு ஒரியாக்கு மாநிலம் இருக்கு பீகாரிக்கு மாநிலம் இருக்கு

அதனாலதான் இந்த யுத்தத்தை வந்து வெளிப்படையாக நடத்துறது இந்தியா புற வந்து இருக்கக்கூடிய ஒண்ணு சேர்க்கறது இந்த போராட்டத்தை தீவிரப்படுத்துறதுக்கு அம்பேத்கர் நடத்திருக்காரு பெரியார் நடத்திருக்காரு எத்தனையோ பேர் நடத்திருக்கிறாங்க அவங்க எல்லாம் அவங்க கடல செஞ்சுட்டு போயிருக்காங்க அதை பூரா இவங்க தாண்டி வேலை வந்து நிற்கிறாங்க நின்று நம்ம தலைவர் தலைக்கு மேல ஏறி உட்காந்துட்டு இருக்காங்க என்ன அந்த தலைவருடைய பாதையில அவங்களுடைய அடுத்த கட்டத்துக்கு நம்ம போடணும்ல அவங்கள சும்மா படமா வச்சு கும்பிட்டு பிரயோஜனம் கிடையாது அவங்களை இது சொன்னாங்க அது கோட்ஸ் மட்டும் நம்ம படிச்சு பிரயோஜனம் கிடையாது நாம வந்து இன்னைக்கு நமக்கு பாதிப்பு இன்னைக்கு நம்ம அழிச்சுட்டு இருக்கா நம்ம கால் பண்ணிட்டு இருக்கா எதிரி கண்ணுக்கு முன்னாடி நிக்கிறான்னா தரத்துறவன அப்படி ஒரு மூமெண்ட் இந்தியாவில வரணும் வந்தாதான் வந்து நம்ம ஜெயிக்க முடியும் நம்மளுடைய பிள்ளைங்க வாழ முடியும் நம்ம ஒரு சுயமரியாதோட தன்மானத்தோட இந்த நாட்டில் இருக்க முடியும் அதை நோக்கி தான் நம்முடைய அடுத்த பயிர் பாய்ச்சல் வேகத்தில் நம்ம போவோம் தொடர்ந்து வந்து இந்த இந்த உணர்வோட இருக்கிறவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து போராடணும் ஒண்ணு சேர்ந்து நிக்கணும் ஒரு தோட பிறந்தாச்சு உலகத்துல பிறந்தாச்சு சாவுன்றது என்னைக்கு வேணும்னு வரலாம் அதை பத்தி யோசிக்கவே கூடாது ஏற்று அடிச்சு எவ்வளவு தூரம் வந்து பைட் பண்ண முடியுமோ நியாயத்துக்காக உண்மைக்காக ஃபைட் பண்ண முடியுமோ ஃபைட் பண்ணி நிக்கணும் அப்படி அப்படிப்பட்ட ஒரு மூமெண்ட் வேணும் அப்படிப்பட்ட ஒரு கட்சி வேணும் அதைத்தான் உருவாக்கிட்டு இருக்க மக்களுக்காக போராடும் கட்சின்னு சொல்லி உண்மையான உணர்வு இருக்கிறவங்க பார்ப்பன ஆதிக்கத்தை வீழ்த்தோட நினைக்கிறவங்க நம்ம மக்களுடைய எதிர்காலம் வந்து நல்லா இருக்கணும் நம்மளுடைய குழந்தை எதிர்காலம் நல்லா இருக்கணும் நினைக்கிறவங்க இந்த கட்சியில சேருங்க ஒத்துழைப்பு கொடுங்க இந்த முயற்சிக்கு கை கொடுங்க முன்னேறி போவோம்